ஹாய் வணக்கம் டியர்ஸ். இன்னைக்கு காலையிலே 6:30 மணிக்கே எந்திரிச்சு குளிச்சு நல்லா புது சட்டையெல்லாம் போட்டு ஆப்போசிட் கடையில் டீ எல்லாம் குடிச்சிட்டு வந்துட்டு ஷூட்டை ஸ்டார்ட் பண்ணோம். ஷூட்டை ஸ்டார்ட் பண்ணி டக்கு டக்கு டக்குன்னு ஷூட்டு போச்சு. 11:30 மணி ஆகியும் சாப்பிடல. சரி எங்கடா போகலாம் சாப்பிட்றதுக்குன்னு மட்டும் தான் பக்கத்தில் ஹோட்டல் எதுவுமே இல்லை. நேராக ஒரு ஆட்டோவை பிடிச்சி ஒரு 1-1.5 கிலோமீட்டர் 60 ரூபா ஆட்டோவுக்கு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு எல்லாருமே 3 ஆட்டோவில் எல்லாருமே சேர்த்து போனோம். அதில் முக்கியமான விஷயங்க, இந்த டெல்லியில் மட்டும் ஏனே தெரிலங்க, இந்த வண்டிங்களா நிப்பாட்டியிருக்காங்க. இந்த வண்டி நிப்பாட்டினவங்க எங்கே போனாங்கன்னு தான் தெரில. சரி அதை விடுங்க. இந்த பெங்கால் அப்படிங்கிற ஹோட்டலுக்கு தாங்க சாப்பிட வந்தோம். கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 10-11 பேர்கிட்ட இருந்தோம். கீழே உட்கார வேண்டாம், வாங்க மேலே வந்துட்டு எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ளவர் நம்மளை மேலே கூப்பிட்டு போயிட்டாரு. சரி ஓகே மேலே போனோம்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் கடை கடன்னு மேலே போயிட்டோம். சும்மா சொல்லக்கூடாதுங்க, அட்மாஸ்பியர் சூப்பராக தான் இருந்தது. எல்லாரும் வரிசையாக உட்காந்துட்டோம். உட்கார்ந்த உடனே எல்லாருக்குமே பிளேட்டு, தண்ணி அது இதுன்னு எல்லாம் வச்சாங்க. தண்ணி ரேட்டை பார்த்தா ஒரு பாட்டில் தண்ணி 60 ரூபாங்க. சரி தண்ணி ரேட்டே இப்படி இருக்கே, சரி பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் சேர்த்து 2 பன்னீர் பட்டர் மசாலா இதோ இந்த மாதிரி சட்டியில தாங்க வந்துச்சு. மெயின் டிஷ்ஷாக எல்லாருக்குமே பிளைன் ரொட்டி ஆர்டர் பண்ணிக்கிட்டோம். சரி ஓகேன்னு சொல்லிட்டு எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். முக்கியமாக இந்த ரோஸ் கலர்ல தெரியுதே, அதுதாங்க விஷயமே. அந்த ரோஸ் கலராக தெரிஞ்சது வெங்காயம். அது எப்படின்னா இந்த பெரிய வெங்காயத்தை உரிச்சு உரிச்சு ரொம்ப குட்டியா ஆனதுக்கு அப்புறமா ஏதாவது இந்த ரோஸ் கலர் வர்றதுக்காக ஏதாவது பீட்ரூட் எதுவும் தடவுறாங்களா என்னன்னு தெரிலங்க. செம டேஸ்டா இருந்தது. அதோட சாப்பிட்டு முடிச்சுட்டு சந்தோஷமா என்ன கொஞ்சம் பில்லு தான் அதிகமாச்சு. கீழே வந்தோம். கீழே வந்தா இதோ எப்படி கட் பண்றாரு பாருங்க. இவர் கட் பண்ற ஸ்டைலை பார்த்தே அங்க போனோங்க. ஆளுக்கு ஒரு சாத்துக்குடியும் குடிச்சிட்டு இன்னைக்கு பிரஞ்சை சூப்பரா முடிச்சிட்டோங்க. அதை முடிச்சுட்டு மறுபடியும் ஆட்டோ பிடிச்சி லொக்கேஷனுக்கே வந்துட்டோம். இது என்னடா ஒரு முடுக்கு மாதிரி காட்டுறாங்கன்னு பாக்குறீங்களா? இதுதாங்க, ஒரு ஆள் அந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கம் வந்தாங்கன்னா இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கம் ஒரு ஆள் போக முடியாது. இது தாங்க இன்னைக்கு லொக்கேஷன். அடா இதுவாப்பா லொக்கேஷன், நாங்கள் என்னமோ நினச்சோம்ப்பா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது படத்தில் பார்க்குறப்ப வேற லெவலில் இருக்குங்க. இங்கே பாருங்க, இந்த டெல்லிக்குள்ள இந்த டெல்லியில் முக்கியமான ஒரு பெரிய ஏரியாவில் உள்ள ஸ்ட்ரீட்டுங்களை பார்த்தீங்களா, அவ்வளோதான். அதுலேருந்து வெளியே வந்தால் இவ்வளோ பெரிய ரோடு பார்த்தீங்களா. இந்த மாதிரி குட்டி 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 ஸ்ட்ரீட்ஸ் நிறைய இருக்குதுங்க. அட இது யாரையா இங்கே ஒருத்தர் ஆரஞ்சு கலர் சட்டை போட்டு நின்றுட்டு இருக்காருன்னு பார்க்குறீங்களா? சொமோட்டோ தாங்க. நைட் ஃபுட்டு ஆர்டர் பண்ணி கொண்டு வந்திருக்காரு. பிரியாணி, ஹைதராபாத் பிரியாணி. இது பாருங்க, தலானி மாதிரி இருக்குங்க. ஒரு பிரியாணி வாங்கினா 3 பேர் சாப்பிடலாங்க, அந்த லெவலுக்கு இருக்குது. அவ்வளோ பீஸ் இருக்குது, அவ்வளோ சாப்பாடு இருக்குதுங்க. இதில் 3 பிரியாணி ஆர்டர் பண்ணோம். கிட்டத்தட்ட இப்போ இங்கே ஸ்டே பண்ணுறவங்க, எங்கள் கூட ஸ்டே பண்ணுறவங்கன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 பேர்கிட்ட இருக்காங்களா. சரி எல்லாருக்கும் வேணும் அப்படின்றதுக்காக ஆர்டர் பண்ணோம். அதுக்கு கொடுக்குறது பாருங்க, வெங்காயம், அவ்வளோ வெங்காயம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் என்னென்னமோ கொடுத்தாங்க. அதெல்லாம் நான் சாப்பிட்றது கிடையாது, இதெல்லாம் சாப்பிட்றது கிடையாது. ஆனால் இந்த ஒரு பார்சலை பிரியாணியை ஓப்பன் பண்ணோம்னா 3 பேர், 2.5 பேர் நல்லா சாப்பிட்லாங்க.
அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருந்தது, நல்ல காரமாக நிறைய பீஸோட. இதில் வேறு என்னென்னா பீஸ் எல்லாம் ஓரளவுக்கு ஃப்ரை பண்ணி தான் இந்த பீஸை போடுறாங்க. சூப்பராக இருந்ததுங்க, வேறு லெவலில் இருந்தது. அதையும் இதோ இது எனக்குள்ளதுங்க. நான் எனக்குள்ளதை எடுத்து வச்சிட்டேன் அவசரத்தில். அடுத்தவங்களுக்கு எடுக்கிறப்ப தான் வீடியோ எடுக்கிறேன். இது எப்போவுமே வழக்கமாக போச்சுங்க எனக்கு. ஆக மொத்தத்தில் நல்லபடியாக சாப்பிட்டு இந்த நாளை இனிதான் முடிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக லைக் பட்டன் தெரிகிறப்போ ஹைப் பட்டன் வந்துச்சுன்னா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அனைவருக்கும் thank you so மச்சுங்க.